ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலையில் வந்து அப்படியே முகம் வந்து பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே இருக்கும். என்னென்னா நம்ம தலைவர் வந்து எனக்கு சின்னதாக ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்காரு. கையில் தான் வச்சுருக்கேன். பத்து செகண்ட் டைம் சொல்கிறேன், டைம் கொடுக்குறேன். இதில் என்ன கிஃப்ட் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிங்க. நகை கடைக்கு போனோம் அப்படின்னா கோல்டு தான். சேனா கொஞ்ச நேரம் அமைதியார், கோல்டு தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. நகை கடைக்கு போனால் கண்டிப்பாக என்னை கூட்டின்னு போவார். ஏன்னா அவர் வந்து சூஸ் பண்ண மாட்டார், எடுக்க மாட்டார். இந்த வாட்டி அவரே எடுத்துன்னு வந்து என்கிட்ட இருந்தா அப்படின்னு சொல்லி கொடுத்தாரா. ஓப்பன் பண்ணி பார்த்தா எனக்கு என்னடா இது அப்படின்னு ஆயிடுச்சு. உங்ககிட்ட காட்டுறேன். நம்ம உருக்கல் இருக்குல்ல, தாலி கூட சேர்த்து கட்டுவாங்கல்ல, அதுதான். ஏன் சேனா பனியன் போட்டிருக்கா, வராதன்னா எட்டி எட்டி பார்க்குறா. இதுதான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. என்னென்னா இது வந்து நம்ம போன மாதம் மாற்றணும் இல்லையா? அப்போ இதில் வந்து நான் உருக்கல் வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன், நாலு காயின் தான் போட்டிருக்கேன். அப்போ எங்கள் மாமியார் வந்துருந்தாங்களா போன வாரம், என்ன பண்ணிட்டாங்க, பார்த்துட்டு கேட்டாங்க, நான் இது வந்துட்டு ஒன்பது போடணுமா, கீழே அந்த தாலி கூட வந்து சேர்ந்து ஒன்பது உருக்கல் இருக்கணுமா. நான் வந்து நாலு தான் போட்டேன்றதுனால அவங்க பையன்கிட்ட சொன்னாங்க, ஏ என்னடா அந்த மாதிரிலாம் வந்து போட்டிருக்கக்கூடாது, அதுக்கு எடுத்து கொடுறா அப்படின்னு. அவர் என்ன பண்ணிட்டாரு, சரி நான் ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு ஒன்று ஒன்று எடுத்து கொடுத்துறேன்னு சொல்லி இது ரெண்டு கிராம் வெயிட்டு இது வந்து எனக்காக எடுத்து கொடுத்துருக்காரு. நல்லா இருக்கா? நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கோல்டில் எதுவாக இருந்தாலும் நல்லா தானே இருக்கும். பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதை நான் அவர்கிட்ட கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி கிஃப்ட்டு. ஏன்னா அவர் தனியாக போய் வாங்க மாட்டார். எனக்கு அதுதான் ஒரு ஆச்சரியமாகி போச்சு. நான் போட்டுக்கிறது எல்லாமே அவர் வாங்கி கொடுத்தது தான். நான் எங்கள் வீட்டிலேருந்து ஒரு மூக்குத்தி, இந்த மூக்குத்தியில் சின்னதாக ஒரு மூக்குத்தி, அந்த மூக்குத்தி தான் எங்கள் வீட்டில் நான் போட்டு வந்தேன். அந்த மூக்குத்தியில் வந்து மூக்கு திருவாணி தொலைஞ்சு போச்சு. அதை அப்படியே பத்திரமா வச்சுக்கிறாரு. இந்த உங்கள் அம்மா கிட்ட நகைன்னு சொல்லி அதை ஞாபகத்துக்கு பத்திரமா வச்சுக்கணும். மீதி நான் போட்டுக்கிறது எல்லாமே அவர் வாங்கி கொடுத்தது தான். எல்லாத்துலேயும் எனக்கு இது வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. எனக்கு அவர் தெரியாமல் வாங்கி கொடுத்ததுனால எனக்கு ரொம்ப ஹாப்பி. Okay, bye.